சைவ சமயமும் சங்கத்தமிழும் உங்கள் Tamilnationnewsஇல் மிக விரைவில். நமது நாட்டை பொருளாதார, சமூக மற்றும் கலாசார ரீதியாக பாதுகாக்க வேண்டுமாயின் தரமான மனித வளங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அதற்கான பிரதான கருவி கல்வியாகும் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். கல்வித்துறையில் ஒரு பரிவர்த்தனை ரீதியான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரசாங்கம் பெரும் அர்ப்பணிப்புடனும் முயற்சியுடனும் செயற்பட்டு வருவதாகவும் அந்த பயணத்தில் எத்தகைய தடைகள் ஏற்பட்ட போதிலும் உரிய இலக்கும் நோக்கமும் இருப்பதால் அவை அனைத்தையும் வெற்றி கொண்டு முன்னோக்கி செல்வோம் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். 2023-2024 கல்வியாண்டிற்காக அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவான கல்வி கூட்டுறவு சங்க உறுப்பினர்களின் பிள்ளைகளுக்காக நேற்று 31ஆம் தேதி அலரி மாளிகையில் நடைபெற்ற EDCS சிசுநென பிரணாம கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்தார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த பிரதமர், வரையறுக்கப்பட்ட கல்வி கூட்டுறவு சிக்கன சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த திட்டம் வெறும் கல்வி உதவித்தொகை வழங்குவது மாத்திரமின்றி நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்கவுள்ள மாணவர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களின் அர்ப்பணிப்பை கௌரவிக்கும் ஒரு உன்னதமான சந்தர்ப்பமாகும் என தெரிவித்தார். 1930ஆம் ஆண்டில் 58 உறுப்பினர்களுடன் 1 ரூபாய் அங்கத்துவ கட்டணத்துடனும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த சங்கம் இன்று சுமார் 2,15,000 உறுப்பினர்களை கொண்ட தெற்காசியாவின் மிகப்பெரிய கூட்டுறவு சங்கமாக வளர்ச்சி பெற்றிருப்பது ஒரு விசேட வெற்றியாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். உலகம் வேகமாக மாற்றமடைந்து வரும் விதம் மற்றும் பொருளாதார சுற்றுச்சூழல் நெருக்கடிகளுக்கு மத்தியில் மனிதவள மேம்பாட்டின் அவசியத்தை சுட்டிக்காட்டிய பிரதமர், பாடசாலை கல்வியிலிருந்தே இன்றைய உலகிற்கு பொருத்தமான வகையில் கல்வி முறைமை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்றும் பல்கலைக்கழகங்களுக்கு பிரவேசிக்கும் மாணவர்கள் இந்த மாற்றத்தின் முன்னோடிகளாகவும் பங்குதாரர்களாகவும் செயற்பட வேண்டும் என்றும் தெரிவித்தார். ஆண்டுதோறும் ஆரம்ப கல்வியில் இணையும் சுமார் 3 லட்சம் மாணவர்களில் 40,000 பேர் மாத்திரமே பல்கலைக்கழக அனுமதியை பெறுகின்றனர் என்பதால் அந்த அரிய வாய்ப்பை நாட்டின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துமாறு பிரதமர் மாணவர்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் கலந்து கொண்ட இலங்கை ஆசிரியர் சேவை சங்கத்தின் பொதுச் செயலாளரும் தொழில் பிரதி அமைச்சருமான மஹிந்த ஜெயசிங்க கருத்து தெரிவிக்கையில், ஊழலற்ற செயற்பாடுகள் காரணமாக இதற்கு முன்னர் 1200 மில்லியன் ரூபாவாக இருந்த சங்கத்தின் நிதி ஸ்திரத்தன்மை 9 மாத குறுகிய காலத்தில் 1700 மில்லியன் ரூபாய் வரை வளர்ச்சி அடைந்திருப்பதாக குறிப்பிட்டார். இந்த ஆண்டு திட்டத்தின் கீழ் அரசு பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட 2292 பிள்ளைகளுக்காக 13.7 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நிதி கல்வி உதவித்தொகையாக வழங்கப்பட்டது. 1984ஆம் ஆண்டு 15 மாணவர்களுடனும் 3500 ரூபாவுடனும் ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் 41 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. தற்போது ஒரு மாணவருக்கு அதிகபட்சமாக 75,000 ரூபாய் வரை கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவது ஆசிரியர் சமூகத்தின் கூட்டு வலிமையை பிரதிபலிக்கின்றது. இதன்போது அடையாள சின்னமாக பிரதமரினால் சில மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் கல்வி கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் லால்குமார, மேல் மாகாண கல்வி பணிப்பாளர் தர்ஷினி இத்தமல்கொட உள்ளிட்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ලොකුම සම්පත අපේ මානව සම්පත. එහෙනම් ඒ මානව සම්පත ඒ අවශ්‍ය අර්බුදවලට මුහුණ දෙන්න විතරක් නෙවෙයි, මේ රටේ මේ සමාජය තුළ අපේ සමාජය තුළ පරිවර්තනීය වෙනසක් කරන්න නම් අපි ඇත්තටම ශිෂ්ට සම්පන්න සමාජයක් බවට පත්වෙන්න නම් ආරක්ෂිත සුරක්ෂිත හැම අතින්ම ආර්ථිකයෙන්ද සංස්කෘතියෙන්ද සමාජීයවද හැම අතින්ම සුරක්ෂිත රටක් බවට පත්වෙන්න නම් අපේ මානව සම්පත හරියට නිර්මාණය විය යුතුයි. ඒ මානව සම්පත නිර්මාණය කිරීමට තියෙන හොඳම මෙවලම තමා අපේ අධ්‍යාපන ක්‍රමය. ඉතින් අධ්‍යාපන ක්‍රමයත් අපි මේ පරිවර්තනය කරන්නේ අන්න ඒ අනාගත සුරක්ෂිත පොහොසත් ලස්සන සියලු දෙනාටම ලස්සන ජීවිත හිමි වෙන ඒ සමාජය ඒ රට බිහි කරන්න. ඉතින් ඒ ගමනේ ඔබ හවුල්කාරයන්. ඒ වගේම තමයි ඔබ ඒ කරපු කැපවීමට නැවත වතාවක් ඔබට දෙන්න පුළුවන් දෙයක් තියෙනවා, ආපසු දෙන්න දෙයක් තියෙනවා. ඒ තමයි මේ රටට ඒ අවශ්‍ය ඒ දියුණු මානව සම්පතක් බවට පත්වෙන එක. ඔබ තෝරගත්ත ක්ෂේත්‍රය වෛද්‍ය වෘත්තිය වෙන්න පුළුවන්, කලාව වෙන්න පුළුවන්, කළමනාකරණය වෙන්න පුළුවන්, ඕනම ක්ෂේත්‍රයකින් ඔබ විශිෂ්ටයන් බවට පත් වෙන්න ඕනේ. ඔබට මේ ලැබිලා තියෙන්නේ සුවිශේෂී අවස්ථාවක්. අපේ රටේ ලක්ෂ 3ක දරුවන් ප්‍රාථමික අධ්‍යාපනයට ඇතුල් වුණාට 40,000ක් 50,000කට තමා විශ්වවිද්‍යාල වරම ලැබෙන්නේ. ඒ තෝරගත්ත පිරිසෙන් කොටස්කරුවෝ ඔබ. ඒ කියන්නේ ඔබ සුවිශේෂී.